Friends, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னா கிளம்பியாச்சு. வீட்டை விட்டு கிளம்ப போகிறேன். மணி 10 ஆயிடுச்சு கரெக்டாக. 11:30 மணிக்கு ட்ரெயின். அப்புறம் ஒரு சிஸ்டர் சொன்னீங்க, அதில் பேர் இருக்கும் பாருங்கள் டிக்கெட்டில். டிக்கெட்டில் வந்து பேர்லாம் இல்லை, அது வந்து ஃபீமேலாக மேலான்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கு. எஃப்ஐஎம் அப்படி தான் போட்டிருக்கு. அதோட ஏஜ் போட்டிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி அதெல்லாம் போடலை, பேரெல்லாம் ஒன்றும் போடலை. இப்போ கிளம்ப போகிறோம். இப்போ கிளம்ப போகிறதுனால எல்லாருமே என் தம்பி, என் தங்கச்சி, தம்பியோட ஒய்ஃபு, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் எங்கள் அம்மா எல்லாருமே வந்தாங்க. வந்துட்டு என்னை பார்த்துட்டு போயிட்டாங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டா. இன்னைக்கு காலைல தான் வந்தாங்க. ஊர்லேருந்து என்னை பார்க்க வந்திருக்காளுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி, இவ்வளோ தூரத்தில் வந்து என்னை பார்க்க வந்ததுக்கு. ஸோ அவளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. அதுக்கப்புறம் எவ்வளோ எவ்வளோ நாள் இருந்தாலும் ஊருக்கு போகல, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிறந்தா பொம்பளை பிள்ளையா மட்டும் பிறக்கவே கூடாது. மனசு அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது. போகணும் ஊர், அங்கே போகணுன்னு ஆசை. அதே மாதிரி இங்கே விட்டுட்டு போகவும் மனசு இல்லை. அப்படியே ஏதோ ஒன்று பண்ணி கஷ்டமாக இருக்குது. பொம்பளை பிள்ளையா மட்டும் பிறக்கவே கூடாது இந்த உலகத்தில். ஸோ என்ன பண்ணுறது, கிளம்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ ஊருக்கு போகல, நம்ம வீடியோ போகிறேன் பாருங்கள். இன்னைக்கு ஃபுல்லாக நான் என்னென்னா எங்கெங்கே போகிறேன், என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு வீடியோ போகிறேன் பாருங்கள். புரிஞ்சுமா பாய் சொல்லுடி. எடுத்தியா? அம்மா மொத்தம் அம்மா அம்மா அம்மா
முத்தம் முத்தம் விடு.
என்ன என்ன போதும். இருக்காடி, பத்திரமா இருக்கியா? ஆத்தா பாத்துக்கிறியா? அம்மா பாத்துக்கிறியா? அப்பா பாத்துக்கிறியா?
இவனை எல்லாரும் பாத்துக்கணும்.
சின்னையா, அம்மா முத்தம் கொடு.
ஏய் அம்மா முத்த விடு, ஊருக்கு போற அம்மா முத்த விடு.
சின்னையா முத்தம் கொடு. அம்மா அம்மா ஊருக்கு போறாங்க. இதா
ஓடு ஓடு.
ஏன் அப்படி முடிக்க?
ஏலே முத்த விடாத, ஊருக்கு போறேன். வெக்கப்பட்டு போறான்.
நீ முத்தம் உனக்கு சரி பாபு சும்மா நீ பாபா அது என்ன முடிச்சா அது முத்தம் கொடுக்குறா.
இப்போ என்னென்னா ஊர்லேருந்து கிளம்பி தஞ்சாவூர் வந்துட்டோம். தஞ்சாவூர் 10 மணிக்கு 10:30க்கெல்லாம் வந்தாச்சு. 10:45 கிட்ட வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணிருக்கக்குள்ளே நான் எங்கள் மாமா போய் நிறையா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துச்சு. தம்பிக்காண்டி எனக்காண்டி நிறையா வாங்கி வந்தேன். அந்த பைப்லாம் வச்சுட்டு அதில் வந்தது எனக்கு எதுவும் பிடிக்கல. அந்த கடல மிட்டாய் ரொம்ப பிடிக்கும். கடல மிட்டாயும் இந்த மாதிரி நிறையா ஸ்நாக்ஸ், அப்புறம் வாழைப்பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்துச்சு. அப்புறம் இதான் திரன் என் தம்பி சொல்லலாம் அவன். அப்புறம் எங்கள் மாமா, அப்புறம் இன்னொரு சொந்தக்கார பையன் அண்ணி அண்ணின்னு என்னை கூப்பிடுவான். நான் அவனுக்கு தம்பி வேணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ நாங்கள் வந்து S4ல் நிற்கணும். ஸோ அதனால் அங்கே அந்த லாஸ்ட்டுக்கு போயிட்டோம். அப்புறம் தனி
এটা ফোল্ড করে নে ভাই, যদি কম লাগছে ফরিদগঞ্জে।
இங்கேருந்து அந்த இதுக்கு போயிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வர நேரம் ஆயிடுச்சு. எல்லாம் ரெடி ஆகிட்டோம். மாமாவும் வந்து எங்களை பஸ்ஸு ட்ரெயின் ஏற்றிட்டு அவங்க வந்து வீட்டுக்கு போகணும். இப்போ மறுபடியும் வேலைக்கு போகணும், அதுக்காண்டி வெயிட் பண்ணுறாங்க. அப்புறம் ட்ரெயினில் எங்களை ஏற்றி விட்டாங்க. அவங்க போனோடனே எனக்கு அப்படியே கண்ணு கலங்கிடுச்சு, பார்க்க முடியலை. இப்போ வெளில தெரியாமல் அழுதேன், அப்படியும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பிரியக்குள்ளே மாமா வீட்டு பிரியக்குள்ளே என்ன பண்ணுறது, குடும்பத்தையும் பார்க்கணும் இல்லையா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தாம்பரம் வந்துட்டேன்.
खाना वाले मछली खाना, भेज खाना खाना।
லாஸ்ட்டாக தாம்பரம் வந்தாச்சு. தாம்பரம் வந்த பிறகு பாருங்கள் எவ்வளோ ரோடு பாருங்கள், எல்லாம் ஹிந்திக்காரவங்க தான் ட்ரெயினுக்காண்டி வெயிட் பண்ணுறாங்க. அப்புறம் எங்கள் ட்ரெயின் வந்துடுச்சு இப்போது. ஓ பாருங்கள், எங்கள் ட்ரெயினும் வந்துடுச்சு. ஸோ அதுக்குள்ளே போய் நாங்களும் ஏறி உட்காந்துட்டோம். உட்காந்த பிறகு அதுக்கப்புறம் தான் ஏசியெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் வேர்க்கிறதெல்லாம் கம்மியானுச்சு. இப்போ நைட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு நானும் தம்பியும் படுத்துட்டோம். ஸோ இன்றைக்கான வீடியோ இதுதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.